Netrikkan திறப்பினும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இந்தியாவில் வனவிலங்கு வேட்டையில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த செயல்களில் தொடர்பு கொண்டிருப்பதாகவும் சில வனத்துறை அதிகாரிகள் உடந்தையாக உள்ளதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. ஆலங்குளம் புள்ளிமான் வேட்டை குறித்த வழக்கில் தென்காசி மாவட்ட தி மு க இளைஞரணி அமைப்பாளர் முகேஷை தேடி வருவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நிகழ்வின் போது அங்கு இருக்காததற்காக ஒரு வனக்காவலர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என ஒரு அதிகாரி கூறினார். தென்காசி மாவட்ட ஆலங்குள வனப்பகுதியில் புள்ளிமான்களை வேட்டையாடியதில் அரசியல் தொடர்புகள் கொண்டவர்கள் உட்பட பத்து பேருக்கும் மேற்பட்டோர் தொடர்புடையதாக தெரியவந்துள்ளது.
இன்னொரு ஆள் ஆச்சரியா கொஞ்சம் பிடிங்க. தலையை பிடிச்சி தூக்குங்க. காலை ஒரு ஆள் பிடிங்க, கொம்பை.
இதில் மூவர் கைது செய்யப்பட்டு ஒருவருக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. வேட்டையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வாகனமும் சில ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. குற்றவாளிகள் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் மற்றும் ஆயுத சட்டத்தின் ஒன்பது பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளனர். ஊத்துமலை பகுதியில் வாகன விபத்தில் சிக்கிய போது மூவர் பிடிபட்டனர். தப்பி ஓடியவர்களில் சிலருக்கும் அரசியல் தொடர்பு உள்ளதாக தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். இது ஒரு பெரிய வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருப்பதை காட்டுகிறது என அதிகாரி ஒருவர் கூறினார்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றமே.